வணக்கம். மகள் எழுதிய புத்தகத்திற்கு அடுத்து நம்முடைய தாயார் எழுதிய நூல் உடைய அறிமுகம், நினைவுத் தீ என்கின்ற தலைப்பில் அமைந்த நூல். கமலா விருத்தாச்சலம் அவர்கள் புதுமைப்பித்தன் வாழ்ந்த காலத்திலேயே நிறைய கதைகள் எழுதியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலே காசு மாலை என்கின்ற பெயரில் அந்த கதைகள் எல்லாம் ஒரு தொகுப்பு வெளிவந்தன. அதற்கு பிறகு இந்த பதிப்பு வருகின்றது. இருபத்தி ரெண்டு கதைகள் அடங்கிய இந்த பதிப்பு, இந்த நூல். இந்த நூலை அறிமுகப்படுத்தி பேச உள்ளவர் ஜா.தீபா அவர்கள். அவர்கள் ஏற்கனவே ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு நடந்த ஒரு கருத்தரங்கிலே கமலா விருத்தாச்சலத்தினுடைய காசு மாலை கதைகளை பற்றி அவர் ஏற்கனவே பேசியுள்ளார். ஆனால் அதற்கு முன்பே அவருடைய பெயரை நாங்கள் மனதில் வைத்திருந்தோம். அதற்கு இரண்டு காரணம். அந்திமழை இளங்கோவன் காலமான போது அவருக்கு ஒரு நினைவு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியிலே தீபா அவர்கள் பேசினார்கள். அதை நான் கேட்டேன். சில நிமிடங்கள் தான் பேசினார்கள். இருந்தாலும் அது ஏதோ மனதை தொடக்கூடிய வகையில் இருந்தது. அதன் பிறகு விகடனிலே ஒரு தொடர், திரையெல்லாம் செண்பகப்பூ என்று ஒரு தொடர். பொதுவாக திரைப்படத்தை பற்றிய மருது கோச்சிக்கூடாது, திரைப்படத்தை பற்றி ரொம்ப எதிரான ஒரு மனப்பான்மை கொண்டவன் நான். ஏனென்றால் நான் பார்த்திருக்கிறேன், திரை என்கின்ற கொல்லிப்பாவை எத்தனை எழுத்தாளர்களை வந்து மயக்கி வசக்கி அவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சக்கூடிய இரத்த காட்டேரியாக இருந்திருக்கின்றது என்பதை பார்த்திருக்கிறோம். ஆனால் தீபா அவர்கள் ஆனந்த விகடனிலே எழுதிய அந்த தொடர், திரையெல்லாம் செண்பகப்பூ என்கின்ற தொடர் வந்து பெரிய அளவில் எனக்கு வந்து ஒரு ஒரு வேறு ஒரு பார்வையை தந்தது. ஏராளமாக வாய்ப்புகளெல்லாம் மறுக்கப்பட்ட ஒரு பிரிவினராகத்தான் பெண்கள் நமது சமூகத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணங்களை, சிந்தனைகளை, பார்வைகளை வெளி வெளிப்படுத்துவதற்கான வந்து வாய்ப்புகள் வந்து மிக குறைவாகவே நம்முடைய சமூகம் தந்திருக்கின்றது. கோயில் குளம் தாண்டி திரைப்படம் என்பது ஒரு வழியாக இருந்திருக்கின்றது. அதை மிக மிக நுட்பமாக அந்த தொடரிலே வந்து அவர் பதிவு செய்திருந்தார். வாசிப்பதற்கு சுவாரஸ்யமான ஒரு தொடராக இருந்தது.
ஆனந்த விகடனில் வரக்கூடிய ஒரு கட்டுரைகளுக்கென்றிருந்து ஒரு ஒரு சட்டகம், ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். அதை மிக எளிதில் தாண்டி அந்த தொடரை வந்து அவர்கள் அமைத்திருந்தார்கள். இதெல்லாம் தான் எனக்கு தெரிந்தது. இந்த நிகழ்ச்சிக்காக அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்த பிறகுதான் பிற தகவல்களை எல்லாம் திரட்டி கொண்டோம். அவர்கள் ஊடகத்துறையிலும் திரைப்பட திரைப்படத்துறையிலும் பணியாற்றி வருகிறார். அந்த திரைப்படத்துறை உங்களை முழுவதும் உறிஞ்சி விடாமல் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். திரைத்துறை தொடர்பாக மேதைகளின் குரல்கள், ஒளி வித்தகர்கள், மாபெரும் சபை, மாதர் திரையுலகு, கதை டு திரைக்கதை, கருப்பு திரை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்கிறார். நீலம் பூக்கும் திருமடம், மறைமுகம் என இரண்டு சிறுகதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளன. விகடன் இதழில் அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். தி டாக்கி டாட் இன் என்கின்ற சினிமாவிற்கான இணைய இதழின் பொறுப்பாசிரியராகவும் பங்களிப்பு செய்கிறார். எங்கள் நெல்லை மண்ணைச் சேர்ந்த தீபா அவர்களை நினைவுத்தீ நூலை பற்றி பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியோர்கள் நிறைந்திருக்கிற சபை. சில சமயங்களில் சில புத்தகங்கள் நம்மளை தேடி வரும், சில எழுத்தாளர்கள் நம்மளை தேடுவாங்க. அப்புறம் தான் தெரியும் நாம் அவங்கள தேடிட்டு இருந்திருக்கோம், அதனால் அவங்க நம்மளை தேடி வந்தாங்க அப்படின்னு பின்னாடி புரியும். திரு ஆ இரா வெங்கடாசலபதி சொன்னது போல் ஒரு மூன்று மா மார்ச் மாதம் நாங்கள் நாயகி அப்படின்னு ஒரு நிகழ்வு நடத்தினோம். அந்த நிகழ்வில் கடந்த நூற்றாண்டைச் சேர்ந்த பெண் எழுத்தாளர்கள் குறித்த ஒரு ஒரு நாள் கருத்தரங்கு கருத்தரங்கு. அந்த கருத்தரங்கிற்காக நான் கமலா விருத்தாச்சலம் அவர்களை குறித்து பேச வேண்டியிருந்தது. அவருடைய கதைகளை தேடும் பொழுது எங்கேயுமே அவருடைய கதைகள் கே கிடைக்கல. அங்கங்கே இணையதளத்தில் ஒன்று இரண்டு கதைகள் கிடைத்தன. பிறகு ரோஜா முத்தையா நூலகத்தில் சென்று அங்கே உட்கார்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஸ்டார் பிரசூர் பதிப்பகம் அவர்கள் பதிப்பித்த அந்த காசு மாலை தொகுப்பு கிடைச்சது. நான் அதுலேயும் பதிவு பண்ணியிருந்தேன். அந்த புத்தகத்தை தொடுவதற்கே எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருந்தது, அவ்வளவு பழைய ஒரு புத்தகம். இப்பொழுது அந்த நிகழ்வில் நான் இரண்டு விஷயங்களை பதிவு செய்திருந்தேன். ஒன்று, அந்த புத்தகங்கள் திரும்ப வெளிவர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒன்றையும், இன்னொன்று புதுமைப்பித்தன் எழுதுவது போல நம்மால் கற்பனை செய்ய முடிகிறது, அவருடைய மேஜை கூட சில புகைப்படங்களை பார்க்க முடிகிறது. ஏன் இங்கே பெண் எழுத்தாளர்கள் எழுது எழுதுவது போல ஒரு புகைப்படம் கூட நம்மிடம் இல்லை அப்படின்னு ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்தது. மிக மிக ஆச்சரியமாக நினைவுத்தீ புத்தகத்தை நான் புரட்டின உடனேயே கமலா அவர்கள் எழுதுகிற ஒரு புகைப்படம், உட்கார்ந்து எழுதுகிற ஒரு புகைப்படம் கிடைத்தது.
தமிழகத்தில் மிக மிக அரிதான புகைப்படம் அப்படின்னு சிலவற்றை நாம் ஒதுக்கினால் அதில் பெண்கள் எழுதுவது போல, கடந்த நூற்றாண்டை சேர்ந்த பெண்கள் எழுதுவது போல கிடைக்கிற புகைப்படம் வந்து மிக மிக அரிதான ஒன்று. அதை அதில் சேர்த்திருப்பது வந்து எனக்கு ரொம்ப மிக பிடித்திருந்தது. இப்போ புத்தகமும் வந்துச்சு, அது மாதிரியான புகைப்படமும் வந்தது. அந்த புத்தகத்தை பற்றி நான் திரும்பவும் பேச வேண்டும் அப்படிங்கிற ஒன்று அப்படி இப்போ தான் எனக்கு தெரியும், அவங்க அதற்கு முன்பாகவே அதை மனதில் வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது. நிச்சயமாக இது எனக்கு ஒரு பெரும் பேறு தான். திரு கமலா விருத்தாச்சலம் அவர்களினுடைய கதைகள் பதினைந்து கதைகள் அதில் இருந்தது அந்த தொகுப்பில். அதற்கு பிறகு இந்த தொகுதியில் மீதி கதைகள் சேர்த்து மொத்தம் இருபத்தி இரண்டு கதைகள். அவருடைய கதைகள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நம்மளை வந்து ஒரு புன்சிரிக்க வச்சிடும், நெகிழ வச்சிடும். அப்போது வந்து அப்போது உள்ள பெண் எழுத்தாளர்களோடு ஒரு சில விஷயங்களில் ஒப்பிட்டணும் அப்படின்னு சொன்னால் இவர்கள் இரண்டு மூன்று அடி கொஞ்சம் முன்னாடி நிற்கிறாங்க. எப்படி எப்படி சொன்னால், அப்போ வந்து ஒரு குடும்பத்திற்குள்ளே நடக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் எழுதுவாங்க. நாத்தனார், மாமியாரினுடைய பிரச்சனை, வரதட்சணை பிரச்சனை, இது பொதுவாக எல்லா எழுத்தாளர்களினுடைய எழுத்துகளிலும் இருக்கும். அதை முடிக்கும் பொழுது பல எழுத்தாளர்கள் கிட்ட நாம் பார்க்கறது என்ன அப்படின்னா, அதற்கு ஒரு நீதி சொல்லி முடிப்பாங்க. இதற்கு தான் வல்லவன் வாழ்வான் என்பது அப்படின்னோ, அப்படி இல்லைன்னா ஒரு முழு பத்தியை அவர்கள் வந்து அந்த கதை என்ன சொல்லுதுங்கிறத திருப்பி அவர்களுடைய மொழியில் ஒரு முழு பத்தியை ஆசிரியர் குறிப்பு போல தந்திருப்பாங்க. இது எதுவுமே கமலா அவர்களிடம் கிடையாது. இந்த லாஸ்ட் லைன் பஞ்ச் இருக்குதுல்ல, அது எத்தனை கதைகளில் நம்மளை வந்து நம்ம ஒரு கதையை படிச்சுக்கிட்டே வருவோம், இந்த கடைசி லைனில் ஒரு பஞ்ச் ஒன்று சொல்லி முடிப்பாங்க, நம்ம சிரிச்சிருவோம். இதுக்கு தான் இந்த கதை. திருப்பி இந்த கதையை வந்து நம்ம வந்து ஓட்டி பார்க்கும்போது இந்த இந்த எண்டை மனதில் வச்சுட்டு அவங்க இந்த கதையை எழுதினாங்களா அல்லது போகிற போக்கில் எழுதினாங்களா அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. நான் நிறைய கதைகளில் அந்த எண்ட் லைன் மட்டும் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஆசை, வீடும் வெளியும், அப்புறம் வந்து வார்த்தை விஷம், திறந்த ஜன்னல், இந்த கதைகளினுடைய எண்ட் லைன் நீங்கள் வந்து எடுத்தோடனே அதை படிச்சிடாதீங்க. அந்த கதையை படிச்சுட்டே வந்து அதை கடைசியில் நீங்கள் பா முடிக்கும்போது தெரியும் ஏன் நான் இதை வந்து குறிப்பிட்டு சொன்னேன் அப்படின்னு. முன்னுரையில் அவருடைய தொகுப்புரையில் திரு ஆயிரா வெங்கடாசலபதி வந்து ஒன்று குறிப்பிட்டிருந்தாங்க. அவர் எழுத வந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இல்லை, அது அவங்க எழுதினதில்லை, ஏன்னா பெண்கள்லாம் எழுத முடியாது, அவ்வளோ புத்திசாலிகள்லாம் கிடையாது, அவர் புதுமைப்பித்தன் தான் எழுதி கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு நிறைய அப்போ விமர்சனங்கள்லாம் வந்திருக்குது. ஆனால் நீங்கள் இந்த கதைகள் படிக்கும்போது நமக்கு தெரியும், இல்லை இது ஒரு பெண் தான் எழுதியிருப்பாங்க அப்படின்னு. பெண்களுக்கு ஒரு குணம் உண்டு. நம்ம வேறு வேறு ஊர்லேருந்து கல்யாணமாகி வந்துட்டோம் அப்படின்னா கணவர் வீட்டை ஒன்றுமே சொல்ல முடியலன்னா நம்ம கணவருடைய ஊரை வந்து குத்தி காட்டுவோம், ஏதாவது இடித்து காட்டி ஏதாவது பேசுவோம் இல்லையா. இவங்க வந்து திருவனந்தபுரம்ல இருந்து திருமணமாகி திருநெல்வேலிக்காரரை கல்யாணம் பண்ணுறாங்க. திருநெல்வேலி எங்கெங்கே இடித்து காட்ட முடியுமோ அங்கெல்லாம் இடித்து காட்டியிருப்பாங்க. ரொம்ப சட்டிலாக, சில இடங்கள்ல ஓப்பனாக அவங்க சொல்கிறாங்க, ஒரு பெண் வந்து வயதுக்கு வந்துட்டா அப்படின்னு சொன்னால் சுதந்திரமாக அவளை விடாமல் சும்மா வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்கிற திருநெல்வேலிக்காரர்கள் போல இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க. இது மாதிரி அங்கங்கே திருநெல்வேலிக்காரர்களுக்கு டவுன் என்றால் டவுன் மட்டுமே. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்குது. எங்களுக்கு டவுன்னா ஒரே டவுன் தான். அந்த ஊரில் தான் வந்து கடைகள்லாம் நாலஞ்சு கடைகளை தொடர்ந்து அங்கே தான் பார்க்க முடியும். அங்கே தான் வந்து வளையலையே போய் வாங்க முடியும். இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அது அவர் கமலா அவர்கள் சொல்கிறாங்க, டவுன் என்றால் திருநெல்வேலிக்காரர்களுக்கு டவுன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த இடத்துக்கு அவங்க போகிறாங்க. இன்னொன்று ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா, அவங்க வந்து திருவனந்தபுரத்திலிருந்து மலையாள வழி கல்வி படிச்சுட்டு வர்றாங்க. வந்து கடிதம் எழுதும் பொழுது அவர்களுடைய ஆரம்ப கால கடிதத்தில் நிறைய பிழைகள் இருந்தது. அதற்கு பிறகு அவர்கள் சரியாகி கதையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட ஆச்சரியம் இல்லை. அவங்க எப்படி வந்து திருநெல்வேலி தமிழை உள்வாங்கி எழுதினாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவுகன்னு சொல்ல வேண்டிய இடத்துல அவுக, அவாள் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல அவாள் அப்படின்னு அந்த இடம்ங்கிறது வந்து ஒவ்வொரு இடமும் மாறும். அந்த ஸ்லாங் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி மாறும். அதை எப்படி அவங்க உள்வாங்கி எழுதினாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. பிறகு பதினைந்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு. பதினஞ்சு வயசில் இங்கே வந்த பிறகு வீட்டை விட்டு அதிகம் வெளியில் போகலை அவங்க. அப்போ எதை பற்றி அவர்கள் அதிகம் எழுதியிருக்க முடியும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு நடுவில் நடக்கிறது அதை தான் அதிகமும் எழுதுகிறாங்க. ஆனால் ஒரு கதை மாதிரி இல்லை இன்னொரு கதை. அந்த க இத்தனை வந்து எழுத முடியும். இன்றைக்கு நாம் எழுத தயங்குகிற, நாம் எழுத யோசிக்கிற எத்தனையோ விஷயங்களை அவங்க எழுதியிருக்கிறாங்க. அந்த அவனும் அவளும் கதையை சொல்லலாம். புறையேறிய புறையேறி புரை ஓடிய ஆசை, இந்த கதையெல்லாம் இன்றைக்கு நாம் எழுத தயங்குகிற ஒரு சப்ஜெக்ட். அதை அவர்கள் அவ்வளோ அழகாக எழுதிட்டு போயிருக்காங்க. அதுதான் எனக்கு அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு ஆச்சரியம் புதுமைப்பித்தன் மேல் எனக்கு. பொதுவாக இங்கே பெண்கள் எழுதுகிற பொழுது ஒரு சிக்கல் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, எதிர்காலத்திலும் இருக்கக்கூடும். இப்போ நீங்கள் ஒரு கதை எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண் ஒரு கதை எழுதுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கணவர் கதாபாத்திரத்தை எழுதிட்டாங்க, ஏதோ எழுதிட்டாங்க, நெகட்டிவாக எழுதிட்டாங்க அப்படின்னா உடனே அந்த பெண்ணுக்கு ஒரு நான்கைந்து தொலைபேசி அழைப்பு வரும். உனக்கும் உங்கள் கணவனுக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டு வரும். அல்லது கணவனுக்கு போகும், என்னங்க இப்படி எழுதிட்டாங்க அவங்க, நீங்கள் கேட்குறது இல்லையா, எதுவும் பிரச்சனை பிரச்சனை என்ன சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கே அது நடந்திருக்குது. இவர்கள் நிறைய கணவர்களை வந்து அங்கங்கே சொல்லிட்டு போகிறாங்க, நிறைய விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கிறத எழுதிக்கிட்டே போகிறாங்க. ஒரு இடத்தில் கூட புதுமைப்பித்தன் அவர்களை நிறுத்தலை. என்ன தப்பாக நினைப்பாங்கன்னு எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா அவருக்கு தெரியும் அது தான் இல்லை, அது கதை, அது ஃபிக்ஷன் அப்படின்னு. அப்படி சொல்வதற்கு ஒரு எழுத்தாளராக அவர் இருக்க வேண்டியிருக்கிறது. அக்கா எல்லா எழுத்தாளரும் அனுமதிச்சிருவாங்களா தன்னுடைய மனைவியன்னு கேட்டால் அது வேறு விஷயம். ஆனால் இவருக்கு அந்த பெருந்தன்மை இருந்திருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் தொடர்ந்து எதை பற்றியும் யோசிக்காமல் அவங்களால அவங்க நினைத்ததை எழுத முடிஞ்சிருக்குது. அது ரொம்ப ஆச்சரியமான ஒன்றாக இருந்தது.
நாம் வந்து நிறைய ஆங்கில இலக்கியங்களில் அல்லது உலக இலக்கியங்களில் உள்ள எழுத்தாளர்களினுடைய மனைவிகளை பற்றி நிறைய கட்டுரைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது வந்து லோலிதா எழுதின நபகோ அவருடைய மனைவி வேரா பற்றி எக்கச்சக்கமான கட்டுரை இருக்குன்னா, அவர் இறந்து போன பிறகும் அவர் இருக்கும் பொழுதும் அவருக்கு எல்லாமுமாக இருந்தவர் அவர். ஆனால் நாம் கமலாவை பற்றி நாம் தெரிஞ்சிக்காமையே இருந்திருக்கோம். புதுமைப்பித்தன் இருக்கும் பொழுதும் சரி, அவர் மறைந்த பிறகும் சரி, அவருடைய அத்தனை புத்தகங்களையும் பாதுகாத்து அவருக்கான அத்தனை டாக்குமெண்ட்டையும் சேகரித்து வைத்து கடைசி வரைக்கும் அவருக்காகவே, அவரும் ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் கூட தன் கணவனினுடைய எழுத்தின் மேல் கொண்ட மதிப்பில் அவர் எத்தனை புத்தகத்தை அவர் சேகரித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம். நாம் வேறாவை கொண்டாடும் அளவிற்கு நாம் கமலா அவர்களையும் கொண்டாட வேண்டியிருக்கிறது. இந்த புத்தகம் எனக்கு கிடைத்த பிறகு முதல்ல நான் முன்னுரை தான் வாசித்தேன். சலபதி அவர்கள், திரு சலபதி அவர்கள் தொகுத்த முன்னுரையை வாசித்தேன். அதில் ஒரு விஷயம் எனக்கு அவருடைய ஆளுமையை பளிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருந்தது. இன்றைக்கு நாம் அவரை கமலா விருத்தாச்சலம்னு சொல்கிறோம், கமலா புதுமை பித்தன்னு சொல்கிறோம். ஆனால் அவர் எழுதுகிற காலத்தில் எஸ் கமலாம்பாள் அப்படின்னு தான் எழுதியிருக்கிறாங்க. எந்த இடத்துலையும் தன்னுடைய கணவரினுடைய பெயர் வந்துட்டா அவரால் தான் எழுதுகிறோம்னு யாராவது சொல்லிடுவாங்கன்னு நினச்சாங்களா, அல்லது என்னுடைய ஆளுமை தனியாகவே இருந்துடட்டும், நான் தனித்த ஆளுமையாகவே இருக்கணும் அப்படின்னு விரும்பினாங்களா? யார்கிட்டையுமே அந்த அவர் எந்தெந்த க பத்திரிகையில் வந்து பிரசுரம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்களாம், நான் இன்னாருடைய மனைவின்னு எங்கேயும் சொல்லிட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையான ஒரு எண்ணம். அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இருபத்தி இரண்டு கதைகள் எதுவுமே நம்மளை ஏமாற்றாது. தொடக்கத்தில் வீடும் வெளியும்னு ஒரு கதை தான் முதன் முதல்ல அவருக்கு பிரசுரமாக இருக்குது. பதினைந்து வயதில் திருமணமாகி வந்திருக்குது. அதற்கு பிறகு மூன்று வருடங்கள் கழித்து அந்த கதையை எழுதுகிறார்னா அவருக்கு பதினெட்டு வயது. பதினெட்டு வயதில் ஒரு பெண் எழுதுகிற கதையை அது அத்தனை முதிர்ச்சியான ஒரு கதை. அது அங்கிருந்து ஆரம்பித்து அவர் தொடர்ந்து எழுதி எழுதி அவர் அடைகிற இடம் மிக முக்கியமானது. ஒரு சரித்திர கதை எழுதியிருக்கிறார். சரித்திரத்தை பின்னா பின்புலமாக வைத்து இரத்த சாட்சி எழுதியிருக்கிறாங்க. ஒரு மிஸ்ட்ரி கதை எழுதியிருக்கிறாங்க. அடைத்த கதவுன்னு ஒரு ஒரு மிஸ்ட்ரியான ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. பிறகு கொஞ்சம் நாம் பேச தயங்குகிற சில பிறை புரையோடி ஆசை மாதிரியான கதைகள் எழுதியிருக்கிறாங்க. எந்த ஜானரும் அவங்க டச் பண்ணலை. இருக்கிற லிமிட்டேஷனில் எனக்கு இந்த வீடு இருக்கிறது, இந்த வீடு தான் என்னுடைய உலகம், ஜன்னல் வழியாக பார்த்தா என் கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் தெரு தெரியும், அந்த தெருக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் எனக்கு தெரியும், அதை வைத்து என்னால் கதை எழுத முடியும்னு ஒருத்தங்க முடிவு பண்ணி இத்தனை கதைகள் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பெரிய பெரிய அனுபவங்கள் கிடைத்திருந்தால் அவர் என்ன செய்திருப்பார் அப்படிங்கிறது தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மொத்தத்தில் இவருடைய கதையை படிக்கும்போது எனக்கு தோன்றிய ஒன்று என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம அம்மா கிட்ட போய் புலம்புவோம், எனக்கு அவ்வளோ பிரச்சனை, மாமியார் அதை பண்ணுறாங்க, நாத்தனார் இது பண்ணுறாங்க, முந்தானேத்து அது நடந்தது இது நடந்தது, அப்படி இப்படி என்னெல்லாமோ நம்ம வந்து புலம்புவோம். சில அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் கேட்டுக்குவாங்க, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒன்று சொல்லுவாங்க, சரி விடு, வாழ்க்கைன்னா அப்படி தான் இருக்கும், போய்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிம்பாங்கல்ல. அப்போ நமக்கு அந்த நேரத்தில் வந்து என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தோணும். நமக்கு ஒரு அனுபவம் வரும்போது அவர்கள் சொன்னது கரெக்டு தான், வாழ்க்கை இப்படித்தானே அப்படின்னு நமக்கு தோணும்ல. அந்த துணி தான் திரு எஸ் கமலாம்பாளினுடைய அத்தனை கதைகளிலும் நமக்கு தெரிகிறது. மிக்க நன்றி வாய்ப்புக்கு.